Hello friends, welcome back to Sahana kitchen. Sahana கிச்சனில் இன்றைக்கி சட்டுன்னு ரெடியாகக்கூடிய ரொம்ப டேஸ்டியான எக்கு ஃப்ரைட் ரைஸ் ஈஸியான மெத்தடில் தான் வந்து செஞ்சுருக்கோம். எங்கள் பாப்பா வந்து சடனாக கேட்கும்போது வெஜிடபிள்ஸ் எதுவுமே வந்து இல்லை, ஸோ அது இல்லாமையே வந்து நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் 2 கரண்டி ஊற்றிட்டு பூண்டு 4 பல் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கணும். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆன உடனே பச்சை மிளகா 4 பொடி பொடியாக கட் பண்ணி எண்ணெயிலேயே வந்து வதக்கிக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு பொன்னிறமாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 10 ஆர் 12 முட்டை, நீங்கள் எவ்வளோ சாதத்துக்கு செய்ய போகிறீங்க அந்த அளவு வந்து எக் வந்து ஆட் பண்ணிக்கணும். எக்கு நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கணும். வதக்கினதுக்கப்புறமா வந்து நம்ம சாப்பாடு வந்து வடித்து வச்சுருப்போம்ல, அதை வந்து எடுத்து மிக்ஸ் பண்ணி கிளறுனா வந்து எக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். கொத்தமல்லி தழை அப்படியே வந்து கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப சுட சுட சாப்பிடும்போது கடையில் வாங்கின ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும். சாதம் வந்து நீங்கள் போட்டு கொஞ்ச நேரம் வந்து கிளறி விட்டுட்டே இருந்தால் தான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும் சாதத்தோட அந்த எக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. நைட் டின்னருக்கு கூட செய்யலாம். இல்லைன்னா வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கூட வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வந்து நீங்கள் சஹானா கிச்சன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஐக்கான்ஸை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.